வணக்கம் நண்பர்களே, நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? நான் நல்லா இருக்கேன் பாருங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் என்ன பாருங்க, எனக்கு வியாபாரத்தை பற்றி தெரியாது. இன்னைக்கு நான் ஒரு வியாபாரம் செய்து உங்கள்கிட்ட காட்டுறேன் எப்படி நான் வியாபாரம் பார்க்குறேன்னு. சரியா? பாருங்க, வியாபாரம் செய்ய போமா? பாருங்க, வியாபாரம் ஒரு பிஸ்னஸ். சரியா? அது எனக்கு தெரியாது பாருங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று செய்து காட்டுறோம். சரியா? வாங்க பாருங்க, நான் போகிறேன், வாங்க. ஏம்மா வணக்கம்மா. ஏம்மா, நம்ம வந்து கம்பெனி பார்த்தீங்கன்னா இது இந்த லோஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் வந்து இருபது ரூபாய்க்கு தரோம்மா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லோஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் முப்பது ரூபாய்க்கு தரோம் பாருங்கள். நல்ல லோஷன், நல்லா இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இந்த லோஷன் பார்த்தீங்கன்னா நல்ல கட்டியாக இருக்கும், நல்ல ஒரு லோஷன் பாருங்கள். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ரெண்டு கிலோ, இந்த ரெண்டு கிலோ வந்து உங்களுக்கு நாங்கள் தரது பதினெட்டு சாரி எண்பது ரூபாய்க்கு தருவோம்மா. இந்த ரெண்டு கிலோ வெயிட்டு கம்பெனி ஆஃபருக்காக எண்பது எண்பது ரூபாய்க்கு தரோம். நீங்கள் வந்து இதை வந்து நூறுரூவாய்க்கு விற்கலாம். நல்ல ஒரு இது பாருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தி பார்த்தீங்கன்னா இது என்னென்னா அரை கிலோ சர்ப்பு பாருங்கள். இது நல்ல ஒரு சர்ப்பு. இந்த சர்ப்பு பொடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரை கிலோ நாங்கள் தரது இருபது ரூபாய்க்கு தருவோம். நீங்கள் அது இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கணும் பாருங்கள். நல்ல ஒரு கம்பெனி. நீங்கள் கொஞ்சம் லைட்டாக மணத்தி பாருங்கம்மா, மணக்குதா பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்க, பாருங்கம்மா, நல்லா இருக்காம்மா? நல்லா இருக்குதா? உண்மையிலே நல்ல நல்ல பிராண்டு தான்மா, கம்பெனி பிராண்டு, நல்ல பிராண்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட ஈ சோப்பு இருக்குது. பத்து ரூபா கிலோ சோப்பில் உங்களுக்கு நாங்கள் வந்து எட்டு ரூபாய்க்கு தருவோம். அந்த சோப்பு வேணுமாம்மா? பத்து ரூபா சோப்பு இருக்குதா? சரி. அப்புறம் பவர் சோப்பு இருக்குமா? அது பார்த்தீங்கன்னா பவர் சோப்பு எங்கள்கிட்ட ஒரு பாக்ஸ் எடுத்தீங்கன்னா அஞ்சு ஃப்ரீயாக தரும் பாருங்க. அது உங்களுக்கு இருக்குதா இப்போ தற்போதைக்கு?
ஸ்டாக் இருக்கு.
அப்படி இருக்காம்மா? ஆ சரிம்மா, ஆ சரிம்மா, மிக்க நன்றியம்மா. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து இதில் மட்டும் ஆறு போதும், அப்படிதானம்மா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இதில் மட்டும் ஆறு வச்சுருக்கேன். சரியாம்மா? ஆ எப்பாடி நண்பர்களே, நான் வந்து இது வியாபாரம் இன்னைக்கு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பாருங்கள் எல்லாரும், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் சொல்லணும். சரியா? கஷ்டப்பட்டு எப்படியாலும் நடிக்கிறேன், எனக்கு தெரியாது, ஏதோ பேசியிருக்கேன் பாருங்கள். சரியா? இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லோரும் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? நான் எப்படி தொழில் வியாபாரம் பார்க்குறேன் அப்படின்னு. சரியா? ஓகே, நன்றி, வணக்கம். என்று உங்கள் Kumari Team. நன்றி, வணக்கம்.